பிரேம் ஜேக்கப் ஸ்வாசிகா விஜய்யை கடற்கரை திருமணத்தில் திருமணம் செய்து கொண்டார்; இதோ முதல் படம். மலையாள தொலைக்காட்சியின் மனம் போல் மாங்கல்யத்தின் அன்பான ஜோடியான ஸ்வாசிகா விஜய் மற்றும் பிரேம் ஜேக்கப் கொச்சியில் உள்ள சிறையில் பிரமாண்டமான கடற்கரை திருமணத்தை நடத்தி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினர். ஸ்வாசிகா ஒரு டிசைனர் புடவையில் பளபளப்பாக தெரிந்தார். அதே சமயம் பிரேம் வெளிர் நிற ஷெர்வானியில் வசீகரத்தை வெளிப்படுத்தினார். நிகழ்ச்சியில் இந்த ஜோடியின் திரை வேதியியல் அவர்களை ஒரு பிரியமான ஜோடியாக மாற்றியது. அன்பின் மகிழ்ச்சியான கொண்டாட்டத்தில் மலையாள தொலைக்காட்சியின் அன்பான ஜோடியான ஸ்வாசிகா விஜய் மற்றும் பிரேம் ஜேக்கப் ஆகியோரின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திருமணம் இறுதியாக நடைபெற்றது. மணம்போல் மாங்கல்யம் ஜோடி பிரமாண்ட கடற்கரை திருமணத்தில் சபதம் பரிமாறிக்கொண்டது. எதிர்பாராத அறிவிப்பால் ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது மற்றும் புதன்கிழமை மாலை அவர்களின் முதல் மகிழ்ச்சியான திருமண படத்தை பகிர்ந்து கொண்டது. முதலில் ஜனவரி இருபத்தாறு ஆம் தேதி திட்டமிடப்பட்டது. திருமண படத்தை ஆரம்பத்தில் பகிர்ந்து கொள்ள தம்பதியரின் முடிவு சமூக ஊடகங்கள் முழுவதும் ரசிகர்களை மகிழ்ச்சியடையச் செய்தது. நாங்கள் ஒன்றாக வாழ்க்கையை நடத்த முடிவு செய்தோம் என்ற தலைப்பு ஜோடியின் மகிழ்ச்சியான தருணத்தை படம் பிடிக்கும் அபிமான ஸ்னாப்ஷாட்டுடன் இருந்தது. ஸ்வாசிகா டிசைனர் புடவையில் பளபளப்பாகவும் பிரேம் ஷெர்வானியில் வசீகரமாகவும் இருந்தார். மிகவும் பிரியமான ஜோடியின் இணைவைக் கண்ட நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொண்ட மயக்கும் கடற்கரை திருமணமானது கொச்சியில் உள்ள சிறையில் வெளிப்பட்டது. கலந்து கொண்டவர்களில் சுவாசிகாவின் சீதா உடன் நடித்த ஷானவாஸ் ஷானு, மான்வி, தீபன் முரளி, நவீன் அரக்கல் மற்றும் பலர் மகிழ்ச்சியான சூழ்நிலையை கூட்டினர். ஸ்வாசிகா விஜய் சீதா திரைப்படத்தில் தனது தாக்கத்தை ஏற்படுத்தும் பாத்திரத்திற்காக புகழ் பெற்றவர் மற்றும் தற்போது ரெட் கார்பெட் தொகுப்பாளராக பார்வையாளர்களை மயக்குகிறார். தொலைக்காட்சி மற்றும் திரைப்படங்கள் இரண்டிலும் குறிப்பிடத்தக்க முத்திரையை பதித்துள்ளார். ஷைன் டாம் சாக்கோவுடன் இணைந்து அவர் நடிக்கும் விவேகானந்தன் விரலானு திரைப்படம் ஏற்கனவே சமூக ஊடகங்களில் கணிசமான பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மலையாள தொலைக்காட்சி பார்வையாளர்களுக்கு பிடித்தமான பிரேம் ஜேக்கப் கபானியில் ரிஷியாக நடித்ததற்காக அங்கீகாரம் பெற்றார். பின்னர் மணம் போல் மாங்கல்யம் மற்றும் நாம் ஜபிக்குன்னா வீடு ஆகியவற்றின் ஒரு பகுதியாக பார்வையாளர்களிடம் தன்னை கவர்ந்தார். தற்போது தமிழில் நீ நான் காதல் என்ற நிகழ்ச்சியில் நடித்து ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். மணம்போல் மாங்கல்யம் படத்தில் சுவாசிகாவுடன் பிரேமின் ஆன்ஸ்கிரீன் கெமிஸ்ட்ரி ஒரு சிறப்பம்சமாக அமைந்தது. அவர்களின் அழுத்தமான நடிப்பு மற்றும் உண்மையான தொடர்புக்காக ரசிகர்களின் பாராட்டை பெற்றது. நூறு எபிசோட்களுக்குப் பிறகு ஸ்ரீகாந்துக்கு மாற்றாக ஷோவில் அடியெடுத்து வைத்த பிரேம் மற்றும் சுவாசிகாவின் இந்த தொடருக்கு ஒரு புதிய இயக்கத்தை கொண்டு வந்தது. பார்வையாளர்களின் இதயங்களில் அவர்களை ஒரு பிரியமான ஜோடியாக மாற்றியது.